அன்பு வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டிக்காய் சாம்பார் தாங்க. வெண்டிக்காய் சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல். கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருக்கேங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாம்பாருக்கு அப்புறம் சாதம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் சைடிஷ் இருக்குது. அது என்ன கிழங்கு சிப்ஸு தாங்க. இந்த கூடை ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது இன்னொரு யூஸாகவும் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் வெண்டிக்காய்லாம் வந்து அலசிடுவீங்க. அலசிட்டு ஒரு வேறு பாத்திரத்தில் வைப்பீங்க. இந்த கூடையில் வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து அதோட தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா இருக்குங்க. இதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெண்டிக்காய் சாம்பார் சில பேர்த்துக்கு பிடிக்காதுங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வெண்டிக்காய் சாம்பார் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தவங்க யாரும் விட மாட்டாங்கங்க. ஏன்னா வெண்டிக்காய் சாம்பார் வைக்கிற விதமாக வச்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் ஏன் விரும்ப மாட்டாங்கன்னா, கொல கொழப்பாக இருக்கும் அப்படின்றனால அந்த வெண்டிக்காய் சாம்பாரை விரும்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள். சாம்பார் படு அட்டகாசமாக இருக்குங்க. யாருமே பிடிக்காதவங்க கூட விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை எல்லார் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். இந்த கல்யாண வீட்டை முட்டைக்கோஸ் பொரியல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி இருந்துச்சு. இந்த முட்டைக்கோஸ் வந்து நீங்கள் வந்து எப்பயும் போல் நீங்கள் கட் பண்ணாமல் நம்ம வந்து வாழைக்காய் சீவுற இதில் வச்சு சீவுனீங்கன்னா சூப்பராக வருங்க. கல்யாண வீட்டில் வச்ச முட்டைக்கோஸ் மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக வரும். அப்படியே கொஞ்சம் பாசிப்பருப்பை போட்டு செஞ்சீங்கன்னா தூள் பறக்குங்க இந்த முட்டைக்கோஸ். நன்றி, வணக்கம்.